சென்னை பட்டினப்பாக்கத்தில் நேற்றிரவு வழிப்பறி கொள்ளை சம்பவம் நிகழ்ந்த இடத்தில் காவல்துறை ஆணையர் ராஜேந்திரன் இன்று காலை ஆய்வு நடத்தினார். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்கலாம். லாவண்யா, பட்டினப்பாக்கத்தில் சென்னை காவல் ஆணையர் ராஜேந்திரன் என்ன மாதிரியான ஆய்வு மேற்கொண்டார்? அதை பத்தின கூடுதல் தகவல்களை சொல்லுங்க.
சென்னை பட்டினப்பாக்கத்தில் சேர்ந்த நந்தினி மற்றும் நாஜி ஆகிய இரு பெண்கள் வந்து சென்னை மந்தவெளியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஏடிஎம்மில் நேற்று இரவு 10 மணி அளவில் பணம் எடுப்பதற்காக சென்றிருக்கிறார்கள். பணம் எடுத்து திரும்பி வரும்பொழுது அவரை வந்து பெரியமேட்டை சேர்ந்த கருணாகரன் என்பவர் வந்து பின்தொடர்ந்து வந்ததாகவும், வாகனத்தில் வந்து அதாவது இருசக்கர வாகனத்தில் இருவரும் வந்ததன் காரணமாக கருணாகரனும் வந்து இருசக்கர வாகனத்தில் வந்து நந்தினி வைத்திருந்த கைப்பையை வந்து பிடுங்குவதற்கு முயற்சி செய்ததாகவும், ஒரு கட்டத்தில் பட்டினப்பாக்கம் அதாவது நெடுஞ்சாலை அதாவது பட்டினப்பாக்கத்திலிருந்து கடற்கரைக்கு செல்லக்கூடிய அந்த லூப் சாலை வழியாக வரும் பொழுது நந்தினியுடைய பையை வந்து கருணாகரன் பிடுங்கியதாக வந்து கூறப்படுகிறது. இந்த நிலையில் கருணாகரனை துரத்துவதற்கு வேகமாக வந்த நந்தினி நிலை தடுமாறி இங்கு இருக்கக்கூடிய தடுப்பு செவரில் மோதி உயிரிழந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவருடன் வந்து பயணித்த நாஜி என்பவரும் வந்து தற்பொழுது முதுகெலும்பு வந்து பாதிக்கப்பட்ட நிலையில் அவரும் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அதே போன்று இந்த பகுதியில் அமர்ந்திருந்தக்கூடிய அதாவது இங்க இந்த பொதுமக்கள் வந்து இந்த பகுதியில் வந்து இரவு நேரங்கள் வந்து அமர்ந்திருப்பார்கள். அந்த நேரத்தில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய சேகர் என்ற முதியவரும் வந்து இந்த சம்பவத்தில் உயிரிழந்திருக்கிறார். ஏனென்றால் நந்தினியுடைய வண்டி நிலை தடுமாறி வந்ததன் காரணமாக இங்கு இருக்கக்கூடிய ஒரு தூணில் வந்து இடித்திருக்கிறது. அதன் காரணமாக அருகாமையில் இருந்திருக்கக்கூடிய சேகர் என்ற முதியவரின் மீது வாகனம் மோதியதன் காரணமாக அவர் வந்து உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. அதே போன்று இந்த பகுதியில் வந்து இருக்கக்கூடிய மக்கள் அதாவது கருணாகரன் நேராக இந்த லூப் சாலை வழியாக வந்து சீனிவாசபுரத்தின் வந்து உள் சாலைக்கு வந்து சென்றிருக்கிறார். அது வந்து முட்டுச்சந்தை என்ற காரணத்தினால் அங்கிருந்து திரும்பி செல்வதற்கு வழி இல்லாமல் வந்த வழியிலேயே அவர் திரும்பி வேகமாக வந்திருக்கிறார். எனவே இந்த சம்பவத்தை நேரில் பார்த்து இங்கிருந்த பொதுமக்கள் வந்து கொள்ளையனை வந்து தடுத்து நிறுத்தி அவரை வந்து அடித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கொள்ளையன் பயன்படுத்திய வாகனத்தையும் அவர்கள் தீ வைத்து எரித்திருக்கிறார்கள். அதன் பிறகு இங்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பட்டினப்பாக்கம் காவல் நிலையத்தில் இது தொடர்பாக வந்து புகார் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே காவல்துறையினர் வந்து அவரை கைது செய்திருக்கிறார்கள். தற்பொழுது வந்து பொதுமக்கள் தாக்குதலின் காரணமாக உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் கருணாகரனை வந்து ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் அனுமதித்து தற்பொழுது அவருக்கு சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று காலை 6 மணி அளவில் சென்னை பெருநகர காவல் ஆணையர் ராஜேந்திரன் இங்கு நேரில் வந்து ஆய்வினை மேற்கொண்டார். அதாவது எதன் காரணமாக இந்த சம்பவம் நடந்தது, மேலும் என்ன மாதிரியான பிரிவுகள் வந்து வழக்கு பதிவு செய்வது உள்ளிட்டவைகளை வந்து கேட்டறிந்தார். அது மட்டும் இல்லாமல் நந்தினியுடைய பெற்றோரை சந்தித்து விரைவில் இதற்கான அதாவது குற்றவாளியை வந்து விரைவில் அவருக்கான தண்டனை வழங்கப்படும் என்றும் வந்து நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் வந்து இங்கு அதிக அளவில் வந்து கூடியிருக்கிறார்கள். ஏனென்றால் தங்களுடைய பகுதியில் இது போன்ற சம்பவங்கள் வந்து தொடர்ச்சியாக நடைபெறுவதாகவும், இந்த பகுதியில் அதாவது இந்த லூப் சாலை மற்றும் சீனிவாசபுரத்தை இணைக்கக்கூடிய இந்த ஜங்ஷனில் தான் வந்து அதிக அளவில் விபத்துகள் வந்து நேரிடுவதாகவும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பல வழிப்பறி சம்பவங்களும் அதே போன்று பல சட்டவிரோத செயல்களும் வந்து இங்கு ஈடுபடும் காரணத்தினால் காவல்துறையினர் கூடுதல் எச்சரிக்கையுடன் இந்த பகுதியில் வந்து பணியாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் வந்து அளித்திருக்கிறார்கள். குறிப்பாக இது போன்ற சம்பவங்களுக்கு வந்து மிக முக்கிய காரணமாக இங்கு அருகாமையில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடையே காரணம் என்றும் வந்து பொதுமக்கள் கோரியிருக்கிறார்கள். மறியல் போராட்டங்களில் அவர்கள் ஈடுபட்டிருந்தாலும் தற்பொழுது வரை இந்த டாஸ்மாக் கடை வந்து மூடப்படாமல் இருப்பது வந்து தங்களுடைய வாழ்வு நிலையை வந்து மிகவும் பாதிப்பதாக வந்து அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுவதை தடுப்பதற்காகவே இங்கு வந்து சிசிடிவி கேமராக்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த சிசிடிவி கேமராக்கள் வந்து அமைக்கப்பட்ட 5 ஆண்டுகள் ஆகியும் தற்பொழுது வரை இது வந்து பயன்பாட்டில் இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் முன்வைத்திருக்கிறார்கள். குற்ற சம்பவங்களை தடுப்பதற்கு சிசிடிவி கேமராக்களை வந்து பொருத்துகிறார்கள். ஆனால் அது முறையாக செயல்படுகிறதா இல்லையா என்பதை காவல்துறையினர் அவ்வப்போது சோதனையிட வேண்டும் என்றும் வந்து இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். இவர்களுடைய பிரதான கோரிக்கையாக அதாவது குற்றவாளிகளுக்கு வந்து உடனடியாக தண்டனை வழங்குவதற்கான துரிதமான நடவடிக்கை வந்து காவல்துறையினர் மேற்கொள்ள வேண்டும் என்றும், அதே போன்று இங்கு அருகாமையில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடையை வந்து மூட வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த நேரத்தில் வந்து அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். மாலதி.
உங்களுடைய கள தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.